ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட நாம் ஒரு வசனத்தை தியானிக்கலாம். யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வார்த்தை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நாம் வாசிக்கும் போது யோசுவாவை குறித்து கர்த்தர் தீர்க்க தரிசனமாக யோசுவாவுக்கு கர்த்தர் பேசின வார்த்தைகள். மோசே மரித்த பின்பு யோசுவா அந்த தலைமைத்துவத்தை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது, மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன் என்று ஆண்டவராகிய கர்த்தர் யோசுவாவோடு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உலகத்துல பார்த்தீங்கன்னா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று பல குரூப் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் உண்மையாகவே கர்த்தர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்பதை அவருடைய பிள்ளைகள் மாத்திரம் அவரை உணர்ந்து கொள்ள முடியும். ஏனென்றால் யோசுவாவோடு கர்த்தர் இருந்ததான அடையாளத்தை நீங்கள் யோசுவா புஸ்தகத்தில் அதிகமாக வாசிக்க முடியும். இன்றைக்கு கடைசி காலத்திலே ஆண்டவருடைய வருகையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வருகை சமீபமா இருக்கிற அப்படின்னாலே எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு தனிமை வருகிறதை நாம் உணர்ந்திருக்கிறோம். தனிமையா வாழ்வது மிக கடினம் என்று பலர் சொல்லுவதை நான் கேட்டிருக்கிறேன் என்னுடைய ஊழிய பாதையிலே. ஆனால் நான் சொல்லுவேன், கர்த்தர் உங்களோடு இருந்தால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருந்தால், அந்த தனிமையை மேற்கொள்வதற்கு கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். எப்படிப்பட்ட பலன் தருவார்? தம்முடைய பரிசுத்த ஆவியினாலே அவர் பலன் தருவார். ரோமர் 5:5 சொல்லுகிறது, இருதயங்களில் ஊற்றப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் என்று. நம்முடைய இருதயத்திலே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அபிஷேகம் நம்மை தனிமையாக விடுவதில்லை. கர்த்தருடைய வசனம் இருக்கிறது. எல்லோருக்கும் மேற்பட்ட அவருடைய குரலை நாம் கேட்கும் பொழுது தனிமை என்கிற உணர்வு நம்முடைய வாழ்க்கை விட்டு அகற்றும். இந்த உலகத்தில் எல்லோரும் ஒரு நாள் தனிமையாகத்தான் மரிக்கப் போகிறோம். ஆனால் கிறிஸ்துவோடு மரித்து கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுகிற ஒரு அனுபவம் அவருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரமே இருக்கிறது. எல்லோரும் கிறிஸ்தவர்கள் ஆகிவிட முடியாது. கிறிஸ்துவை உடையவர்கள் மாத்திரமே கிறிஸ்துவை உடையவர்களாக மாற முடியும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோசுவா கலங்கின நேரத்திலே, யோசுவா திகைத்த நேரத்திலே, கர்த்தர் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன் என்று கர்த்தர் யோசுவாவை திடப்படுத்தினதை நாம் பார்க்கிறோம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் இந்த கடைசி காலத்தில் தனிமை உணர்வோடு கூட வாழ்ந்து கொண்டிருப்பீர்களானால் நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்கிறேன். நீங்கள் தனிமையானவர்கள் அல்ல, நீங்கள் தனிமையாக விடப்பட்டவர்கள் அல்ல.
ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை அறிந்திருக்கிறார், உங்களை தெரிந்திருக்கிறார். உங்களை அவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை, உங்களை விட்டு அவர் விலகுவதும் இல்லை. அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே அவரை விட இந்த உலகத்தில் நமக்கு ஒரு சொந்தமும் கிடையாது, பந்தமும் கிடையாது. அதை உணர்ந்தவர்களாக எல்லோரும் ஒவ்வொருவரும் சாட்சி சொல்ல முடியும். அன்பை ருசி பார்த்தவர்கள், இயேசுவின் அன்பை ருசி பார்த்தவர்கள் அந்த சாட்சி சொல்ல முடியும். யோசுவாவுக்கு கர்த்தர் அழகாக பேசினார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. யோசுவாவினுடைய முடிவை நீங்கள் பார்ப்பீர்களானால், யோசுவாவை ஆண்டவர் கானானை சுதந்தரிக்கும்படி செய்த கர்த்தர் யோசுவாவோடு கடைசி நிமிடம் வரைக்கும் அவரை விட்டு விலகவும் இல்லை, கைவிடவும் இல்லை. பிரியமானவர்களே, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ ஏன் கலங்குகிறாய் சகோதரனே, சகோதரியே? நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள் தாயே, தகப்பனே? தைரியமாயிருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஒருபோதும் அவர் விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. இந்த வசனத்தினாலே உங்களை நீங்கள் திடப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தரோடு இணைந்து வாழுங்கள். உங்களுக்கு தனிமை உணர்வு ஒருபோதும் வருவதில்லை. கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. நாம் இருக்கிற இடத்திலே கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? கண்களை மூடி தேவனிடத்திலே நாம் வேண்டிக் கொள்ளுவோம். மகா பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் தேவனே, யோசுவாவோடு இருந்தது போல எங்களோடு நீர் இருக்க போறதற்காக ஸ்தோத்திரம். இந்த பூமியின் கடையாந்தரம் வரைக்கும், இந்த உலகம் முடியும் வரைக்கும், எங்கள் ஜீவன் இந்த உலகத்திலே போகும் வரைக்கும் எங்களோடு கூட நீர் இருக்கிறீர் சுவாமி. கர்த்தாவே, விசேஷமாக தனிமை உணர்விலே கட்டப்பட்டவர்கள் யாரா இருந்தாலும் அவர்களை விடுவித்து அவர்களுக்கு நான் இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்கிறதான வார்த்தையை அவர்களுக்கு தாரும். அவர்களை திடப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும். தனிமை என்கிற உணர்வை அவர்கள் இருதயத்தை விட்டு அந்த காரியத்தை எல்லாம் கர்த்தர் எடுத்து போடுவீராக. தெய்வீக சமாதானம் இந்த வேளையில நிரப்பட்டும். தொடர்ந்து உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தைரியமாயிருங்கள். நீங்கள் தனிமையானவர்கள் அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை மென்மேலும் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். God bless you.